என்னது
ஓ ஏ
நல்லா போடணும்னா அண்ணே மாத்திரை போடலப்பா. நீ வேணா போடு அண்ணே, விளக்கு பிடிக்கிறியாண்டா. இந்த நாடகத்துக்கு வந்தேன்னா டொக்காசு போடாது. எப்பா மைசெட்டு என்னடா ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரியா வைக்கிறேன். நீ ஒரு காப்போடு போட்டு போறியா?
என்னது?
இங்கே டான்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை ஜெயபிரியா அவர்களுக்கு பொன்னாடி கோத்து கௌரவப்படுத்துறார்.
எனக்கு பொன்னாடை அணித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கண்ட வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்கள் அண்ணன் ஒரு மாதிரியா மேலே எங்கேயும் பார்த்த பழைய கப்ளிங்குதேன்.
ஆ இந்த வரேன்.
சேதுபதி கடலுக்குள்ளே செவத்த புள்ளைய சரகடிச்சு, சேதுபதி கடலுக்குள்ளே செவத்த புள்ளைய தலைபட மம்பட்டிய தூக்கிட்டு போறேன் ராமாயி.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய சரை அடிச்சு.
ஆனா உருட்டுக்கு நல்லா இருக்குடா.
தா எந்த உருட்டுக்கு
ஆனா உருட்டி செஞ்சிருக்கீல மைதா மாவா நல்லா இருக்கு.
என்னதுங்க? நீ வந்திருந்து இதுலயே கண்ணு வச்சிருக்க, காலைல வீட்டில் போய் முதல்ல சுத்தி போடணும்.
ஏதா
சுத்தி போடாதீங்க
ரெண்டு கிலோ குறைஞ்சு போச்சு ஒரு வாரமா.
அண்ணா. ஹலோ மேடம், பின்னாடி கொப்பளம் நல்லா இருக்கு.
கொப்பளமா? யாருக்கா கொப்பளம் வந்திருக்கு பின்னாடி?
அதில் எண்ணெயில் உறிஞ்ச கொப்பளம் நாளை பொண்ணு வந்து சப்பளம் தப்பு இல்லைன்ட்டேன்.
என்னது? ஆ திருத்தமா பேசுங்க, ஒழுக்கமா இருந்துக்கங்க.
எனக்கு
இருக்க இருக்க படியில் ஏறுறாங்களே, ஏன் ஏன் படியில் ஏறுறேன் தெரியுமா?
ஏன் ஏ என்னது?
ஒன்னே ஏறத்தேன், இங்கே வரத்தேன்.
வாழ்க்கையில முன்னேறது நல்லது தானே ப்ரோ.
காலை பொழந்து உக்காந்துருக்கேன். ஏன்?
ஏன்
தண்ணி பாம்பு எப்பயாவது பார்ப்பேன்டுதேன்.
எந்த தண்ணி பாம்பு?
ஏன்னா இங்கிட்டு பாம்பு மோசம். ஏன்னா நம்ம உப்பளத்துக்கு நடுவில் வந்துருக்கோம்.
என்ன தண்ணி பம்பு தலை நீட்டி பாக்குமா?
என்னப்பா
தண்ணி பம்பு தலை நீட்டுமா?
அது கண்டகருவ பார்க்குறியா?
ஏங்க தண்ணி பாம்பு கொத்துமா?
ஐயா
ஆஹா, நக்கி விட்டு போயிடும்.
கொத்தாதா?
இது கிராமத்து தண்ணி பாம்பு.
படம் எடுக்குமா?
அந்த யூடியூப் எடுக்கிற மூணு பேர் வந்து தான் இருதலை முன்னி போயிடாதான். அங்கிட்டும் போவாங்க இங்கிட்டும் வருவாங்க.
நான் ஏன் அங்கே போக போறேன்?
ஐயா போயிடாத, சுருண்டு வளர்த்துக்குருவாங்க.
எங்கேயும் போற மாதிரி இல்லை.
ஆ ஜெயப்பிரியா
என்ன ராதாகிருஷ்ணா?
பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டேன். கோத்தா
என்ன உங்க அம்மா? என்ன
கோத்தா உங்க அம்மா என்ன சார்?
நீ நோத்தானினா நான் நொம்மான்னு சொல்லுவேன் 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 சொல்லுவேன்.
அப்போ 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 வச்சுக்கிட்டு சைடில் வச்சு அடிச்சு விட்ருவேன். அவன்
நீ ஐயா அடிக்கிற வரைக்கும் கையில பிள்ளைங்க பேசுவோம், திருப்பி நானும் அடிச்சு போடுவேன்.
அவன் அடிச்சு விடுவீங்களா?
ஏய் நீங்க பண்ணும்போது நாங்க பண்ண.
யாரே அடே ஓனே முண்டை. இப்போ எவன் மயன்டா தூக்கி தள்ளி தண்ணியில் எரிஞ்சிருவேன் மயிறு. இங்கிட்டு இங்கிட்டு தவறேன். நம்ம விருவில் நடந்த தவளை மாதிரி.
ஏய் நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, போய் படுங்கடா போது போடா.
அவன் ஸ்கூலுன்னு நினச்சிட்டே உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன் டீச்சர் நினச்சி.
டீச்சர் டீச்சர் மாதிரியா இருக்கேன்.
அவன் வீட்டு பாடம் எழுதுறதுக்கிட்டே ஓன் பாடத்தை இது பண்ணுறேன்.
என்ன பாடத்தை என்ன பாடத்தை?
தம்பி நாளைக்கு டீச்சர்கிட்ட போய் எப்படி சொல்லுங்க, சேதுபதி கடலுக்குள்ளே தான் டீச்சர் லீவ் போட்டு ராமநாட்டில் போய் படுக்கட்டும்.
ஏன் ராம்நாட்டில் போய் படுக்கிறாங்க?
இவ்வளவு இளைஞர்ல வந்திருக்காங்க எதுக்கு?
உங்களை பார்க்குறதுக்கு. ம்
உன்னைய உரிக்கும் போது செவரொட்டி வாங்கிட்டு போவாங்க.
என்னது சிச்சுக்க ஆளுகளை மண்டைகளையும் பாரு.
நீ புலந்துக்க மயிறு.
இது
ஏதோ உனக்கு போட்டு இல்லைன்னா உன்னை நக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
நீ எதுக்கு அப்புறம் கூப்பிடுற? போட்டதே நீ தானே நாடகத்துக்கு போட்டதே.
எனக்கு
அந்த அந்த பக்கம் ஒழுகுது, இந்த இங்கிட்ட ஒழுகுது.
நான் மேடைக்காக பேசுவேன் ஜெயா.
ம் என்ன முறைக்கிற?
It's very கிறிசு கட்டவைய.
என்ன
உள்ள ஒரு சிப்பிப்பாறை வளர்க்குறேன்.
அது எதுக்கு?
அது மற்ற நேரம் தவ விடுவேன்.
மற்ற நேரம்
தவ விட்டு குட்டி பத்து ரூபாய்னு வித்துட்டு போயிட்டே இருப்பேன்.
வெறும் பத்து ரூபா தானா?
என்ன ஆண் நாய்க்கு ஒருத்த கண்ணு தெரியாது.
ஏங்க
அந்த கண்ணு திறக்கத்தே அவங்க மூணு பேர் வந்திருக்காங்க. கண்ணு திறப்பு இன்னைக்கு.
ம் ம்
பொம்பளை என்னத்தை சாதிச்ச?
ஏன் நீ ஆம்பளை என்னத்தை சாதிச்சிய?
ஏய், சட்டியில ஓட்ட ஓட்டுக்கிட்டு போடுறதே சாதனை இல்லையா?
ஓட்டை போட்டு போடுறதுல என்னையா சாதனை?
ஒரு மூளையை பிச்சுக்கிட்டு கணேஷ் போல போடுறது சாதனை இல்லையா? இப்போ ஒண்ணு வைக்கிறானே விஸ்பர் சி புலி,
என்னது விஸ்பரா? விஸ்பர்லாமா வைக்கிறீங்க?
எல்லாமே சாதனை தான். அவன் சா நீ சன சாதனை. கமான் கைதட்டலாம். சும்மா கிடையாது. தலைக்கு நூத்தம்பது ரூபா கொடுத்துவங்க, முன்னாடி ஏற்றி வச்சிருக்கேன்.
எதுக்கு?
பூரா என்னுடைய புத்துர்கள். கமான் பாய்ஸ் கைதட்டலாம். உங்க எல்லாத்துக்கும் இது அத்தாச்சி வேணும்டா. லீவ்.